அதிகாரிகள் வந்து இப்ப வீட்டுல போய் மழை வெள்ளம் வரப்போது வாங்க, வெளியில பாதுகாப்பான இடங்களுக்கு வாங்கன்னா மக்கள் நம்பவே இல்லை. இங்கெல்லாம் வெள்ளம் வந்ததே இல்லைன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஏரி குளங்களிலும் விவசாயிகள் அவங்களுடைய விவசாய நிலங்களில் கொட்டுவதற்கு மண் எடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். யாருக்கும் நம்ம அழுக்கு தண்ணி கொடுக்கும், வீட்டுல இருக்கவங்க யாருமே தெரியாதவங்க வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம். ஆனா ஆத்த மாத்திரம் அழுக்கு பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்ல வேற யாராவது அந்த தண்ணியை குடிக்க போறாங்க. குப்பையை கொண்டு போய் அங்க கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளம் முடிஞ்சு பார்த்தா எல்லா மரத்துலயும் செடியிலையும் வந்து நீங்க என்ன பாத்தீங்க, இலையெல்லாம் தண்ணியில போயிடுச்சு. ஆனா பிளாஸ்டிக் குப்பைகள் தான் இலைக்கு பதிலா அங்க இருக்கு. இந்த உலகம் இருக்கணும்ல அவங்களுக்கு, அது இல்லைன்னா அப்புறம் எங்க போய் வாழ்வாங்க? அதனால உலகத்தை பாதுகாத்து அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதுதான் நம்முடைய முக்கிய கடமை. எந்த அளவுக்கு தூத்துக்குடி போன வருஷம் மழையில பாதிக்கப்பட்டது அப்படின்னு இப்ப முக்கியவாசி நானும் கலெக்டரும் பேசும் பொழுது தொடர்ந்து பேசுவது நீர்நிலைகள்ல வந்து தண்ணி தேங்கறதுக்கான வழித்தடங்கள், தண்ணி வருவதற்கான வழித்தடங்களை சரி செய்ய வேண்டும். நான் மறுபடியும் போன வருஷம் நடந்தது போல ஒரு வெள்ள பாதிப்பு, ஏன்னா கால நிலை மாற்றம் வந்து நமக்கே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. வெயில் வந்து அதிகமாக இருக்கு, மழை ரொம்ப அதிகமா இருக்கு. திடீர்னு எந்த காலத்துல மழை வரும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த காலத்துல மழை வரதில்லை, வேற நேரத்துல வருது. அதனால இப்படி வந்து எல்லாமே மாறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம மழை வந்து எந்த அளவுக்கு வரும்னு சரியா சொல்லவே முடியல. போன வருஷம் இவ்வளவு மழை வரும்னு நம்ம நினைச்சு கூட பார்த்ததில்லை. அதனாலதான் போய் அதிகாரிகள் வந்து இப்ப வீட்டுல போய் மழை வெள்ளம் வரப்போது வாங்க, வெளியில பாதுகாப்பான இடங்களுக்கு வாங்கன்னா மக்கள் நம்பவே இல்லை. இங்கெல்லாம் வெள்ளம் வந்ததே இல்லைன்னு சொன்னாங்க. அதனால இந்த மாதிரி மாற்றங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த தண்ணி போகக்கூடிய வழித்தடங்கள் எல்லாம் நாம் சரி செய்து வைத்தால் நிச்சயமா மழை காலத்துல வந்து வெள்ளம் பாதிப்பு அந்த அளவுக்கு அதிகமாக இல்லாமல் அது நமக்கு வந்து ஒரு பயன்படக்கூடிய ஒன்றாக அந்த தண்ணீரை சேமித்து வைத்து நம்ம வந்து விவசாயத்திற்கோ பயன்படுத்துவதற்கோ எதிர்காலத்துல அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒரு ஜியோ கொடுத்திருக்காங்க, அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது எல்லா குளங்கள்ல நம்ம மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஏரி குளங்களிலும் விவசாயிகள் அவங்களுடைய விவசாய நிலங்களில் கொட்டுவதற்கு மண் எடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.
அதுவும் வந்து இப்ப ஏரி குளங்கள்ல இருக்க மண்ணை வந்து எடுக்கிறதுக்கு, அங்க தண்ணி அதிகமா சேமிக்கிறதுக்கு அதுவும் பயன்படும். அது மட்டும் இல்லாம இப்ப கொமர்சோ போன்ற நிறுவனங்கள், ஏன்னா நம்மளுடைய கடம்பா குளம் மாதிரி குளங்கள்லாம் மிகப்பெரிய குளம். அப்புறம் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மரம் செடி, அந்த காட்டு முள்ளு செடி இதெல்லாம் வளர்ந்துருக்கு. சில இடங்கள்ல வந்து மண்ணு மேடு மாதிரி தட்டி இருக்கு. ஸோ இதெல்லாம் சரி பண்ணோம்னா நமக்கு வந்து சாதாரணமா நம்ம எப்பயும் பயன்படுத்துற மெஷின்ஸை தாண்டி அவங்க நமக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ நமக்கு தரப்போற அந்த கொமோசோ மெஷின் வந்து மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து அது பயன்படும். ஏன்னா சீக்கிரமா நம்ம வந்து எல்லா தடைகளையும் அகற்றி தண்ணி போறதுக்கு வழித்தடத்தை ஏற்படுத்த முடியும். அவங்களுக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட், அவங்க நிறைய சிஎஸ்ஆர் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க தூத்துக்குடியை வந்து வந்து இன்னும் உங்களோட கன்சிடரேஷன் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. மழையால பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, நிலங்கள் விவசாயிகள் மட்டும் இல்ல, நிறைய சின்ன சின்ன தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, எம்எஸ்எம்இஸ் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் வந்து எங்களுக்கு அதை திருப்பி ரிவைவ் பண்றதுக்கு தூத்துக்குடியை மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்க நிச்சயமா உறுதுணையாக இருக்க முடியும், செய்ய வேண்டும் என்ற ஒரு ரிக்வெஸ்ட்டை நான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வைக்கிறேன். இங்க இப்ப எக்ஸனோரால இருந்து பேசும் பொழுது சொன்னாங்க, நம்ம இருக்க இடத்த நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். ஆத்துல வந்து குப்பை போடுறதுக்குன்னே ஆறு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம், அது இல்லை. நம்ம இங்க குப்பை போடுறோம், 10 அடி தள்ளி அந்த தண்ணியை தான் யாராவது குடிக்கிறாங்க இல்லையா? அதை யோசிச்சுக்கோங்க. யாருக்கும் நம்ம அழுக்கு தண்ணி கொடுக்கும், வீட்டுல இருக்கவங்க யாருமே தெரியாதவங்க வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம். ஆனா ஆத்த மாத்திரம் அழுக்கு பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்ல வேற யாராவது அந்த தண்ணி குடிக்க போறாங்க. குப்பையை கொண்டு போய் அங்க கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பழைய துணியை அதுல விடணும்னு அவசியமே கிடையாது. பழைய துணியை சேர்த்து வைங்க, அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. நாங்க வேணா திருப்பி எங்க எந்த இடத்துக்கு அனுப்பணுங்கிறதையும் நிச்சயமா எல்லா இடத்துலயும் வந்து அந்த நம்பர்ஸ் எந்த இடத்துக்கு அனுப்பணும், அந்த துணியை எப்படி பயன்படுத்துவாங்கிறதையும் வீடியோல போடுறோம் மாவட்ட நிர்வாகத்தின் வழியாக. அதே போல குளங்கள் இருக்கு, அங்கேயும் கொண்டு போய் குப்பை, பிளாஸ்டிக், முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பைகள் யூஸ் பண்றதை குறைச்சிக்கலாம். அதை பயன்படுத்திட்டு தூக்கி தண்ணி இருக்கிற இடத்துல, குளத்துல, குட்டையில, விவசாய நிலங்கள்ல போடாம இருக்கலாம். ஏன்னா நம்மளே பார்க்கும்பொழுது வெள்ளம் முடிஞ்சு பார்த்தா எல்லா மரத்துலயும் செடியிலையும் வந்து நீங்க என்ன பார்த்தீங்க, இலையெல்லாம் தண்ணியில போயிடுச்சு. ஆனா பிளாஸ்டிக் குப்பைகள் தான் இலைக்கு பதிலா அங்க இருந்தது இல்லையா? அந்த நிலைமை நம்ம தயவுசெய்து பண்ணக்கூடாது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்தையும் விட முக்கியமா இந்த மண்ணை ஆரோக்கியமான ஒன்றாக நாம் விட்டு செல்ல வேண்டும். நம்ம வீடு கட்டி கொடுக்கறது, படிப்பு எல்லாத்தையும் தாண்டி இந்த உலகம் இருக்கணும்ல அவங்களுக்கு.
அது இல்லைன்னா அப்புறம் எங்க போய் வாழ்வாங்க? அதனால உலகத்தை பாதுகாத்து அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதுதான் நம்முடைய முக்கிய கடமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் நன்றி. நிச்சயமா உங்களுடைய பணியும் பங்கும் இதுல இருக்க வேண்டும். நன்றி.